அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஹரி பேசுகிறேன். HARI TN 23 VLOGS பார்க்கும் அனைத்து நேயர்களும் மறக்காமல் SUBSCRIBE பண்ணுங்கள். நம்மளோட ஆன்மீக தகவல்களை தொடர்ந்து பார்த்துட்ருக்க அனைத்து சப்ஸ்கிரைபர்களும் என்னோடய நன்றி. இன்றைக்கி நம்ம பார்க்குறது வந்து கைலாசநாதர் திருக்கோவில். முதல்ல நம்ம குபேர விநாயகரை தரிசனம் பண்ணிவிடுவோம். இங்கே இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வேலூர்லேருந்து 18 கிலோமீட்டரில் வந்து இந்த இடம் அமைஞ்சிருக்குது. இந்த ஆலயம் வந்து 1915ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது. இது வரைக்கும் நம்மளோட சேனலில் வந்து இந்த அளவுக்கு ஒரு பழமையான ஆலயத்தை வந்து எடுத்ததில்லை. இப்போ நம்ம வந்து 63 நாயன்மார்கள் தரிசனத்தை நம்ம பார்த்துட்ருக்கோம். 660 வருடத்துக்கு முன்பு இந்த கோவிலை சுற்றி வந்து கிராமங்கள் இருந்திருக்குது. அந்த கிராமத்தில் இருக்கிற ஜனங்க பார்த்திங்கன்னா இங்கே இருந்த இந்த விவசாயம், கால்நடை இதெல்லாம் பண்ணிகிட்டு இருந்திருக்காங்க. ஒரு பெரிய எதிர்பாராத ஒரு பெரு வெள்ளம் வந்ததால் இந்த இடத்த சுற்றி இருந்த கிராமத்து மக்கள் வந்து இந்த இடத்த விட்டுட்டு எல்லாம் வந்து இடம் பெயர்ந்துட்டாங்க. அதனால் வந்து இந்த ஆலயம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து முற்புதாரோட ஃபுல்லாக அடைப்பாக இருந்து கண்ணுக்கே தெரியாத அளவுக்கு வந்து செடி கொடிகள் வளர்ந்து இந்த இடமே சிதலம் அடைஞ்சிட்டு இருந்தது. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து 18 சித்தர்கள் தரிசனத்தை வந்து நம்ம பார்க்குறோம். 18 சித்தர்கள் தரிசனன்றது நான் இந்த ஆலயத்தில் தான் முதல் முதல்ல பார்க்குறேன். இப்போ இந்த ஆலயத்துக்குள்ளே வரதாக இருந்தால் ஒரு காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக கரும்பு தோட்டத்தை சுற்றிரும் வந்து நடுவில் தான் இந்த ஆலயம் இருந்திருக்குது. இந்த சாமி தரிசனம் பண்ணுறதுக்கு வரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கரும்பை வெட்டி அந்த சோகையை வந்து அதை மேலே சுற்றிட்டு அதை பற்ற வச்சு அந்த ஒளி விளக்கில் தான் வந்து இது உள்ளவே நுழைவாங்க. வந்து சாமியை தரிசனம் பண்ணிவிட்டு கற்பூரம் ஏற்றிட்டு அவங்க வந்து வெளியேறிடுவாங்க. ஏன்னா ஒரு பெரிய சர்ப்பம் வந்து இங்கே குடிகொண்டு இருந்திருக்குது ஒரு காலத்தில். இங்கே இருந்த ஐயா வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து பல முறை பார்த்துருக்காரு. அவரோட தலையீட்டில் தான் வந்து ஒரு 30 வருடமாக வந்து ரொம்ப அற்புதமாக வந்து ஒரு சின்ன சின்ன செடிங்களை கூட அப்புறப்படுத்தி இந்த அளவுக்கு நமக்கு தரிசனம் செய்யக்கூடிய அளவுக்கு அவர் வந்து இந்த இடத்த உருவாக்கியிருக்காரு. ஐயாவுக்கு வந்து எங்களோட நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். மற்றபடி என்னோடய இந்த HARI TN 23 VLOGS சேனலோட அனைத்து காணொலிகளையும் பார்த்து உயர் திரு வசந்தா அம்மா அவர்கள் வந்து என்னை ரொம்ப ஊக்கப்படுத்தினாங்க.
என்னோடய சிறு குறைகள் நிறைகள் எல்லாத்தையுமே வெளியே எடுத்துகிட்டு சொல்கிறாங்க. அது ரொம்ப எனக்கு மனசுக்கு திருப்தியாக இருக்குது. ஏன்னா அது ஆன்மீகன்றது வந்து ஒரு பெரிய கடல். இதில் வந்து நாங்கள்லாம் வந்து ஒரு சின்ன சின்ன விஷயத்தை நம்ம தேடி வந்து எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் தொலைதூரத்தெல்லாம் வந்து இந்த காணொலி எடுத்து நாம் வந்து சப்ஸ்கிரைபர்களுக்காக வழங்குகிறோம். இந்த ஆலயம் பார்த்திங்கன்னா இப்போ வந்து புதுப்பிக்கிறதுக்கு வந்து எல்லா அனைத்து ஏற்பாடுகளும் நடந்துகிட்ருக்கு. இந்த ஆலயத்துக்கு வந்து நான் சுமார் ஒரு 11 மணி வாக்கில் வந்தேன். ரொம்ப அற்புதமாக இருந்தது. பிரதோஷ வழிபாடு வந்து இந்த ஆலயத்தில் விமர்சையாக நடக்குதுன்னு சொன்னாங்க. அடுத்த மாதம் வர பிரதோஷத்தை வந்து இந்த இடத்துல நடக்கக்கூடிய இந்த பிரதோஷ வழிபாடை தொகுத்து வழங்கலான்னு முடிவு பண்ணியிருக்கேன். அதோடு பார்த்திங்கன்னா நம்ம இந்த ஆலயத்தோட கற்கள், சுவற்றில் உள்ள கற்கள்லாம் பார்த்திங்கன்னா செடி வளர்ந்து எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சிதலம் அடைஞ்சிடுச்சு. இதுக்குன்னு வந்து இப்போது எல்லாம் தயார் நிலையில் இருக்கிறாங்க. சில நாட்கள் கழித்து நம்ம இந்த ஆலயத்தை புனரமைக்கக்கூடிய அனைத்து வேலைகளும் தொடங்க இருக்கிறாங்க. அம்பாளோட தரிசனம். இந்த ஆலயத்தை வந்து ரொம்ப அமைதியாக வந்து ரொம்ப அற்புதமான அமைதியான ஒரு சூழல் வந்து ஆலயத்து உள்ளே வந்த உடனே நான் வந்து உணர்ந்தேன். இப்போது ஆலயத்தோட மூலஸ்தானத்தை வந்து நாம் வந்து தரிசிக்கலாம். கைலாசநாதரை வந்து இப்போ நம்ம தரிசனம் பண்ண போகிறோம். உங்கள் நல்ல பிரார்த்தனை பண்ணிங்க.
தெய்வமாக இருப்பது உலகத்தில் வாழும் ஜீவனுக்கு படையலுக்கும் கர்த்தாவே. மும்மூர்த்தி அமர்ந்திருப்பது ஆயிரம் சுகமாக இருப்பது குமரமாக இருப்பது தானமாக இருப்பது நந்தி வாகனமாக வைத்திருப்பது ஜடைய உடையவரே கங்கையை சுமந்திருப்பது முக்கண் இருப்பது நெற்றிக்கண் உடையவரே நீர் அணிந்திருப்பது ருத்ராட்சம் இருப்பது திரிசூலம் இருப்பது மாறு உருவாகமானவர் சுடுகாட்டு வைத்திருப்பது சுடலை வேந்தரே உன்னோட சித்திரை மேலத்தி செல்ல சொல்லுகிறது. சூடத்தை வைத்திருப்பது அக்னி வைத்திருப்பது உடுக்க வைத்திருப்பது மான பிடித்திருப்பது பாம்பு பிடித்திருப்பது ஓங்காரமாக இருப்பது அருட்பெரும் ஜோதியா இருப்பது அன்பிருப்பது அருள் புரிவது நோய் நொடி துன்பங்களை போக்குவது துயர்படும் பக்தர்கள் இருப்பது. ஓம் ஜெய் குரு சங்கர சரணம். ஓம் சிவாய நம சர்வதேவதாய நமோ. ஓம் யாண்டும் மங்களமாயுடையவரே சரணம் சரணம் சரணம். சிவாய நம.
சாமி நமஸ்காரம் சாமி, உங்களை பற்றி அறிமுகப்படுத்துங்க சாமி.
அடியேன் வணக்கம். எல்லா ஜீவனுக்குள்ளே இருக்கிற சிவனுக்கும் வணக்கம். அடியேன் வேலூர் மாவட்டம் காட்பாடி தாலுக்கா காரணாம்பட்டு கிராமத்தில் எழுந்தருளிருக்கும் கைலாசநாதர் திருக்கோயில். இக்கோயில் 1915ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது. 15ஆம் நூற்றாண்டு ராஜா காலத்தில் கட்டப்பட்டது. ஒரு 600 வருஷத்துக்கு முன்னே இந்த கோயில் சுற்றி தான் கிராமங்கள் இருந்தது. வெள்ளம் பெருக்கெடுத்ததுனால இதை விட்டு வெளியே போயிட்டாங்க. அதனால் இந்த கோயில் ஒரு 250 வருஷத்துக்கு முன்னே தான் பூஜை இல்லாமல் எல்லாம் செடி முளைஞ்சி மொத்தம் ரொம்ப வேறமாக இருந்ததுங்க. கோயிலை வெளியே தெரியாமல் புதரோடு இருந்தது. அடியேன் ஒரு 30 வருஷத்துக்கு மேலே இந்த பணி புரிஞ்சு எல்லாம் அகற்றி இப்போ பிரதோஷ பூஜைகள் நடத்திக்கின்னு சிவராத்திரி நடத்திட்டு டெய்லியும் பூஜை நடந்துகிட்டு இருக்குங்க. பக்தர்கள் வரார்கள் போகிறார்கள். அவங்கவுங்க குறைபாடுகள் நல்ல மாதிரி நடக்குது. எந்த குறையும் ஒன்றும் இல்லைங்க.
இது வேலூர்லேருந்து எவ்வளோ கிலோமீட்டரில் இருக்குது சாமி நம்ம ஆலயம்?
18 கிலோமீட்டர் வேலூர்லேருந்து. இந்த
வேலூர்லேருந்து எந்த வழியாக வரலாங்க
வேலூர்லேருந்து Katpadi Chittoor bus stand, Chittoor bus stand VIT வழியாக வந்து திருவள்ளம் பஸ் ஏறினோம்னா காரணாம்பட்டு குளம்னு சொல்லி இறங்கினோம்னா ஷாப்பிங்கு அங்கேருந்து பக்கத்து எதிர்த்தபடியே கோயிலுங்க. குளத்துக்கு எதிர்த்தபடியே ஷாப்பிங் பண்ணி
சாமி? வந்து பிரதிஷ்டை பண்ணது தான், சுயம்பு கிடையாது, பிரதிஷ்டை பண்ணது தான்.
சுயம்பையில் பிரதேச பண்ணது.
முக்கிய பூஜைகள்லாம் சாமி எந்த நேரத்தில் இருப்பீங்க?
பிரதோஷ பூஜைகள் முக்கியமாக நடக்குங்க. வருஷம் சிவராத்திரி ரொம்ப நல்ல மாதிரி நடக்குதுங்க. மீதி டெய்லியும் பூஜை நடக்குது.
நடை திறந்து இருக்கிற நேரங்க சாமி?
காலையில் 6, 6:30க்கெல்லாம் வந்து திறந்துடுறேங்க. ஒரு 10 மணி வரைக்கும் இருக்கேன். திருப்பி ஈவினிங் ஒரு 4:30 5 மணிக்கெல்லாம் வந்துடுவேங்க. ஒரு 7 மணி வரைக்கும் இருப்பேன்.
வேறு வேறு என்ன வேண்டுதல் பிரார்த்தனைகள்லாம் நிறைவேறுது சாமி?
குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிது. நிறைய பேர் திருமண தடைகள் பரிகார பூஜை பண்ணி திருமணம் நடந்திருக்கு. வீடு கட்ட முடியாமல் பாதியிலே நின்று போகிறவங்க பிரார்த்தனை பண்ணி ஷீட்டில் எழுதி வச்சுட்டு போனாங்கன்னா அந்த பிரார்த்தனை வீடு கட்டி கும்பாபிஷேகம் நடந்து போகுதுங்க. இன்னும் அவங்கவுங்க குறைங்களை நிறைய இருக்குது.
அடியேன் வணக்கம். காரணாம்பட்டு ஆலயத்துக்கு வருவதற்கு வழிகள் மெட்ராஸிலிருந்து முத்துக்கடை வந்து முத்துக்கடையிலிருந்து காட்பாடி போகும் பஸ்ஸில் ஏறணும்னா காரணாம்பட்டு ரயில்வே கேட் குளம் ஸ்டாப்பிங் இறங்கணுங்கன்னு சொன்னால் கோயில் எதிரிலே இருக்குங்க. அனைவரும் வந்து கலந்துக்கலாம். இந்த கோயிலை சுற்றி வந்து 63 நாயன்மார்கள், 18 சித்தர்கள், விநாயகர், முருகர் இவர்களெல்லாம் அமைந்திருக்கிறாங்க. நல்லாட்சி கொடுக்குறாங்க. அனைவரும் வாங்க, பக்த கோடிகள் வந்து அருள் பெறுங்க.
ஆலயத்தோட பேர் சாமி? ஆலயம் கைலாசநாதர் ஆலயம், காரணாம்பட்டு
கைலாசநாதர் ஆலயம். ஆலயம் காரணாம்பட்டு, குளம் ஷாப்பிங்.
அனைத்து பக்தர்களும்.
அனைவருக்கும் வணக்கம். ஆலயத்துக்கு பக்த கோடிகள் அனைவரும் வந்து அருள் வாங்கி போகும்படி ஆசீர்வாதம் கேட்டுக்கொள்கிறேன். இக்கோயிலுக்கு திருப்பணி நடக்க இருப்பதால் அனைவரும் வந்து கலந்து கொண்டு ஆளுக்கு ஒரு பொறுப்பேற்று செய்யுமாறு வேண்டுகின்றேன். வணக்கம்.
இந்த திருக்கோவிலுக்கு வழிகாட்டின உளமாற பணி செய்தல் அம்மா குமுதவல்லி அம்மா அவர்களுக்கு நான் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அந்த பதிவை நம்ம பண்ணிகிட்ருக்கும்போது எதாச்சும் பார்த்திங்கன்னா அந்த கோபுரத்தில் வந்து பார்த்திங்கன்னா லக்ஷ்மி வாகனமான ஒரு ஆந்தையை வந்து கண்ணில் பட்டது. பகலில் இது வரைக்கும் பார்த்ததில்ல. ஏதோ ஒரு அற்புதமான நிகழ்வாக வந்து அதையும் சேர்த்து பதிவு பண்ணதாச்சு. இந்த ஆலயத்துக்கு பார்த்திங்கன்னா ஒரு முறையாவது கண்டிப்பாக வாங்க, பிரதோஷ நாட்களில் வந்து கலந்துக்குங்க. ஒரு முறை வந்து தரிசனம் பண்ணிங்கன்னா இது பார்த்திங்கன்னா வீடு கட்டி முடியாத நிலையில் உள்ளவங்களுக்கெல்லாம் வந்து இங்கே வந்து பிரார்த்தனை பண்ணிட்டு போனால் வந்து அற்புதம் நடக்குதுன்னுட்டு சொன்னாங்க. பல பேருக்கு பல கோரிக்கைகள் இருக்குது. என்னோடய கோரிக்கையும் நான் வந்து அங்கே செலுத்திட்டு தான் வந்திருக்கிறேன். இன்னும் நம்ம நிறைய சேனலில் வந்து நிறைய அப்டேட் பண்ணணும். கிட்டத்தட்ட ஒரு 700 வீடியோ கிட்ட கிராஸ் பண்ணிகிட்ருக்கோம் நம்ம. இது ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இப்போ நந்தி பகவான் தரிசிக்கக்கூடிய இடத்துலேருந்து நம்ம வந்து கைலாசநாதரை நம்ம தரிசிக்கிறோம். பிரார்த்தனை பண்ணிங்க. இங்கே நம்ம பார்க்கக்கூடிய இந்த அனைத்து வீடியோக்களும் வந்து நீங்கள் கட்டாயம் ஒருத்தருக்காவது ஃபார்வர்ட் பண்ணுங்கள். ஃபார்வர்ட் பண்ணிங்கன்னா எங்களுக்கு பெரிய, நம்ம சேனலுக்கு ரொம்ப பெரிய பேர் உதவியாக இருக்கும். கூடிய சீக்கிரம் அடுத்த காணொளி நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.